نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل لربك وانحر. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم صلاة وسلاما عليك يا رسول الله. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இந்தியாவின் பெயர் பிரகாரம் பக்ரீத் பெருநாள். இந்த பக்ரீத் பெருநாள் உடைய உண்மையான பெயர் ஈதுல் அஸ்ஹா என்றும் யௌமுன் நஹர் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இஸ்லாத்துல யௌமுன் நஹர் என்றும் ஈதுல் அஸ்ஹா என்றும் கூறப்படுகின்ற நாள் வருகின்ற நாளை, அந்த நாளில் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா தனது ஹபீபான அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். ஹபீபே, உமது இறைவனுக்காக நீ தொழுதும் குர்பானி கொடுத்தும் வாருங்கள், தியாகம் செய்து வாருங்கள். ஆக நாளைய பெருநாள் இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ர் தொழுகைக்கெல்லாம் நீங்க வந்துருங்க. இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ர் தொழுகை 5:50 இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். அதற்கு பின் 6:50க்கு இன்ஷா அல்லாஹ் பெருநாள் தொழுகை நடைபெறும்.
அந்த நாளில் நாம் kurbani கொடுப்பதன் மூலம் தியாகம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய ஹபீபுக்கு கட்டளையிட்டிருக்கின்றார். ஹஸ்ரத் ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்னிதானத்தில் உடல் பொருள் ஆவி அனைத்தும் அர்ப்பணித்த உத்தம சஹாபாக்களில் சிலர் அண்ணலாயிடம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், kurbani என்ன? kurbani என்றால் என்ன? kurbani அது என்ன என்று கேட்கும் பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய தந்தை சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத்தாகும் என்று கூறினார்கள். மற்ற எல்லா நபிமாருடைய எல்லா சட்டங்களும் அங்கங்க அரைக்குறையாக நின்று இஸ்லாமிய சட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்தந்த சட்டங்களை பரிபூர்ணமாக்கிவிட்டார்கள். இந்த ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத்து மட்டும் இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினருக்காக விடப்பட்டிருக்கின்றது. ஆக உங்களுடைய தந்தை சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத்தாகும் என்று கேட்ட பிறகு உத்தம சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அதனால் என்ன நன்மை இருக்கின்றது, என்ன சவாப் இருக்கின்றது என்று கேட்கும் பொழுது அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமொழி தந்தார்கள், ஒவ்வொரு ரோமத்திற்கும் பதிலாக நன்மை இருக்கின்றது. எவ்வளவு பெரிய ஆடு இருந்து, எவ்வளவு பெரிய மாடாக இருந்து அதுல எத்தனை ரோமங்கள் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு சவாப் இருக்கின்றது, நன்மை இருக்கின்றது என்பதாக அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமொழி தந்தார்கள். உம்முல் மூமினீன் சையதா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகின்றனர், அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யௌமுன் நஹர், அதாவது துல்ஹிஜ்ஜாவோட 10ஆம் நாள், இந்த பக்ரீதுடைய திருநாளுக்கு யௌமுன் நஹர் என்று சொல்லப்படுகின்றது. இந்த யௌமுன் நஹர் இந்த நாளில் இருக்கின்றதே ஆதமுடைய மைந்தன், அதாவது மனிதனுடைய எல்லா அமல்களை எடுத்துக்கொண்டாலும் குர்பானி கொடுக்கிறதை விட மேலான ஒரு அமல் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுக்கு விருப்பமான வேற எந்த அமலும் கிடையாது என்பதாக அறிவிக்கின்றனர். அது மட்டுமல்ல, அந்த குர்பானியுடைய பிராணி இருக்கின்றதே தன்னுடைய கொம்புகளோடும் ரோமங்களோடும் மறுமையா கயாமத்தின் நாள் அன்று வந்து சேரும். அந்த குர்பானியுடைய பிராணியுடைய அந்த இரத்தம் இருக்கின்றதே, அந்த இரத்தம் பூமியின் மீது விழுவதற்கு முன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலாவிடத்தில் அங்கீகாரம் பெற்று விடுகின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா அந்த குர்பானியை குபுல் செய்து விடுகின்றான். எப்போது? அந்த இரத்தம் பூமியின் மீது விழுவதற்கு முன்னாலே அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா அதை ஏற்றுக்கொள்கின்றான். ஆகவே மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக நீங்கள் குர்பானி கொடுத்து வாருங்கள் என்பதாக அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக அந்த நாளில் ஒரு சிறந்த அமல், எல்லா அமல்களிலும் ஒரு சிறந்த அமல், அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் என்னன்னு சொன்னால் அது குர்பானி கொடுப்பதை விட ஒரு விருப்பமான அமல் அல்லாஹ்விடத்தில் வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு பக்கம் இது ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யௌமுன் நஹர் ஈதுல் அஸ்ஹா பெருநாள் அன்று செலவு செய்யப்படும் செல்வம் இருக்கின்றதே, அது குர்பானிக்காக செலவு செய்யப்படும் பணத்தை விட ஒரு மேலான பணம் வேறு ஒன்றுமே இல்லை என்பதாக அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதாக அறிவிக்கின்றார்கள். ஆக இந்த குர்பானி அந்த நாளில் குர்பானிக்காக அமல்களிலே சிறந்த அமல் குர்பானி. அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு அமல், ஒரு செயல் என்பது குர்பானி. அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு செலவு என்பது குர்பானிக்காக செய்யப்படும் செலவு. ஆகவே நாம் மனமகிழ்ச்சியோடு அந்த அமலை செய்ய வேண்டும். மனமகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் அந்த குர்பானிக்காக நாம் செலவு செய்ய வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒன்றாகும் என்பதாக இந்த ஹதீசுகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. ஆக இந்த குர்பானியை நாம் மன மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நன்மையை நாடி குர்பானி கொடுக்கும் போது அந்த குர்பானியை பற்றி சையதுனா இமாம் ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எவர் ஒருவர் மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக நன்மையை மட்டும் நாடி இன்னைக்கு 5 கிலோ 950 ரூபா. இது குர்பானியா இல்ல பிசினஸா? தீனுடைய காரியத்துல பிசினஸ் வந்து விழுந்துருச்சு. ஒரு போஸ்டர் நேற்று பார்த்தேன், 1 கிலோ என்ன அரிசி, பிரியாணி அரிசி, ஜீரக சம்பா அரிசி, 1.5 கிலோ தனிக்கறி, 10 இலை, வேற ஒரு லிஸ்ட் 850 ரூபா. பெருநாள் அன்னைக்கு தயாரிச்சு கொடுப்பாரா. அங்க போய் குர்பானியோட இடத்துல போய் மாட்டுக்கறிக்கு போய் பிச்சையா வாங்கிக்கிட்டு இங்க 850 ரூபாய்க்கு விற்பான். இந்த மாதிரியான நிலை இருக்கின்றது. ஆக நன்மையை மட்டும் நாடி எவர் ஒருவர் மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக நன்மையை மட்டும் நாடி எவர் ஒருவர் குர்பானி கொடுக்கின்றாரோ அந்த குர்பானி இருக்கின்றதே அவருக்கும் நரக நெருப்பிற்கும் இடையில் திரையாக விடுகின்றது, தடுக்கையாக விடுகின்றது என்பதாக அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆக இந்த குர்பானி நமக்கும் நரக நெருப்புக்கும் தடுக்கையாக, சுவராக, திரையாக இருக்கின்றது என்று சொன்னால் எப்போது நம்முடைய நோக்கம் கரெக்டாக இருக்கணும். இன்னைக்கு ரொம்ப ஈஸியானவே குர்பானிக்கு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் என்னன்னு சொன்னாக்கா கூட்டு குர்பானி. 7 பேர் சேர்ந்து கூட்டு குர்பானி, ரிஸ்கே இல்லை. அந்த கூட்டு குர்பானியில வந்து செய்யறவங்களுக்கு மேலதான் ரிஸ்க். ஆக இது வந்து சீப்பாக இருக்கலாம், ஆனா அது பெஸ்டாக கிடையாது. கண்ணியமிக்கவர்களே, கூட்டு குர்பானி என்று சொன்னா நம்ம வந்து செலவுல ஈஸியாக நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ரொம்ப பெஸ்ட் நினைச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பெஸ்ட் கிடையாது. அந்த கூட்டு குர்பானில 7 பங்கு போடும் பொழுது அந்த 7வது பங்கிலிருந்து ஒருவருக்கு 50 கிராமாக, ஒரு 50 கிராமாவது அந்த குர்பானிலிருந்து யாராவது உடைய பங்குல குறைஞ்சிட்டா யாருடைய குர்பானியும் செல்லாது. அதுல வந்து ஒத்த நுழைவான். எப்படிப்பட்டவன்? இந்த கறி வாங்குறது அப்படித்தானே வேளாண். 5 கிலோ கறி 950 ரூபா, 5 கிலோ கறி 1000 ரூபா. ஆக 50 கிலோ கறி விழுந்துட்டாக்கா அவன் எவ்வளவு பேர் கொடுப்பான்? 10 பேருக்கு. ஒரு மாடுல 10 பேர், 3 பேர் குர்பானி கோல். திருட்டு பையங்களா இருக்காங்க. நீங்க வந்து பெரிய பெரிய யத்தீம் கானா, அரபிக் கல்லூரிகள்லாம் கொடுக்குறீங்கல்ல, என்னைக்காவது போய் பார்த்துருக்கீங்களா? அவங்க எத்தனை உலமாக்களை இது வரைக்கும் உருவாக்கி இருக்கிறாங்க? இன்னைக்கு இஸ்லாத்துக்கு முரணாக பல செயல்பாடுகள், பல துனியாவுடைய விஷயம் நம்ம வந்து இஸ்லாத்தை வந்து தகர்ப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது எவனாவது ஒரு ஆலிமாவது உருவாக்கியிருக்காங்கன்னா அவன் வந்து ஜிஹாத் செய்யற அளவுக்கு இந்த இவர் இருக்காரு. ஒரு 30-35 வருஷம் ஆகுமா? நீங்க இவர் அவருடைய அப்பா வந்து எத்தீம் கானால போய் விட்டார். 30-35 வருஷம். அந்த 30-35 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ அல்லாஹ்வுடைய பயபக்தி உடையவங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அப்ப இருக்கிற நிலைமை பேர் என்ன? அல் அமீன் எத்தீம் கானா. இவர் அப்பா போய் எத்தீம் யாரு சொல்லுவாங்க? யாருடைய தகப்பனார் இல்லையோ அவர் எத்தீம். இவருடைய அப்பாவே போய் விட்டுட்டு வர்றாரு எத்தீம் கானா. இவர் எத்தீமா? இல்ல, பேரு எத்தீம் கானா. அங்க ஃபர்ஸ்டே ஃப்ராடு பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஃப்ராடு. உள்ளுக்குள்ள இருக்க வண்டவாளம் எத்தீம் பிள்ளைகளுக்காக வரும். எத்தீம் பிள்ளைகளாக வரும் பொழுது அவங்க அவங்க உஸ்தாத்மார்கள் ஆட்ட போட்டுருக்காங்க. இவர் அனுபவம், அவருக்கு அனுபவம் இருக்கு, கேட்டு பாருங்க. இது 35 வருஷம் முன்னாடி நடந்தது. இன்னைக்கு இருக்க நிலைமை கொஞ்சமாவது அல்லாஹ்வுடைய பயம்ன்றது ஒண்ணு இருந்துச்சு. இப்ப எவனுக்காவது இருக்கா பயம்? இல்ல. ஒண்ணு எத்தீம் கானான்னு சொல்லிக்கிட்டே ஒரு ஃப்ராடு, உள்ளுக்குள்ள எத்தீமே இல்லை. அவங்கள எத்தீமாக காட்டிட்டு பைசா வசூல் பண்றது, குர்பானியை பண்றது எங்க போகுது? அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இவர்களை பற்றி கூறுகின்றான், இன்னல் லதீன யாகுலூன அம்வாலல் யதாமா ஸுல்மன் இன்னமா யாகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா. நிச்சயமாக எவர்கள் யத்தீமுடைய ஹக்கை, யத்தீமுடைய செல்வத்தை எவர் சாப்பிடுகின்றாரோ அவன் வந்து தன்னுடைய வயிற்றில் நெருப்பை கொண்டு நிரப்புகின்றான் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா வான்மறையில் கூறுகின்றான். அதற்கெல்லாம் நீங்கள் உடந்தையாக இருப்பீர்களானால் என்ன செய்யும்? வாந்தி எடுப்பான். வாந்தி எடுத்தா உங்க மேலதான் போடும், வந்து விழும். அந்த வாந்தி வந்து விழுந்தா எது விழுகும்? உள்ள சோறு இருந்தாதான் சோறு விழுகும். உள்ளுக்குள்ள நெருப்பு இருந்தா உங்களை அந்த நெருப்பு விழும். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இப்படி அயோக்கியர்களை விட்டு நம்மை பாதுகாப்பாங்க. ஆக நீங்க கொடுக்கின்ற செல்வம், நீங்கள் கொடுக்கின்ற சப்போர்ட் இருக்கின்றதே, அது வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாருக்காக கொடுக்க வேண்டும்? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மறைமுக ஞானத்தை மறுக்கின்றவர்களுக்கு உங்களுடைய குர்பானியா? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இறை நேசர்களையும் இகழ்கின்றவர்களுக்கு நீங்கள் குர்பானி, கூட்டு குர்பானியா? அவன் கூட்டு குர்பானி செய்யறானா? அவனை நம்ம நம்பலாமா? அவன் 900 ரூபாய் 1000 ரூபாய்க்கு விற்கிறான். சரி, 7ல ஒரு பங்கு ஒரு பங்குல குறைவு ஏற்பட்டால் யாருடைய குர்பானி, அந்த 7 பேர்ல எவ்வளவு நன்மையை நாடி செஞ்சிருந்தாலும் அந்த குர்பானி செல்லாது. அதுல ஒரு ஆள் மட்டும், இந்த 7 பேர்ல ஒரு ஆள் மட்டும் இந்த கறி திங்கிறதுக்காக, பகுமானத்திற்காக, கபாபு போடுறதுக்காக ஒருவர் வந்து அதுல ஜாயிண்ட் ஆனான்னு சொன்னா, அந்த நன்மையான காரியமுடைய நீயத்தில்லை என்று சொன்னா அவனுடைய குர்பானி போச்சா, கூட இருந்த 6 பேருடைய குர்பானி போயிடும். பின்ன ஒரு மூமினானவருடைய நீயத்திலேயே கோளாறாகிட்டா, அந்த நீயத்துல துனியா இருந்தால், அந்த நீயத்துல சவாபு இல்லை என்று சொன்னால் அந்த குர்பானி நிறைவேறாத பட்சத்தில் அந்த குர்பானியில ஒரு வழிகேடனோ, ஒரு ரசூலை இகழ்கின்றவனோ, இறைநேசர்களை ஏளனமாக பேசுகின்றவனோ அந்த குர்பானிக்குள்ள நுழைஞ்சா உங்களுடைய குர்பானி செல்லுபடி ஆகுமா? கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வுக்காக செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தம் எங்கு இருக்கின்றதோ அங்கு செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய நேசத்துல இருக்கின்றது. எவர்களுடைய உள்ளத்தில் இறை அல்லாஹ்வுடைய ரசூலுடைய நேசம் இருக்கின்றதோ அவர்களிடத்தில் தான் நீங்கள் குர்பானி கொடுக்க வேண்டுமே தவிர, ஆக குர்பானியுடைய நோக்கம் என்ன இருக்க வேண்டும்? குர்பானியுடைய நோக்கம் ஹஸ்ரத் எங்களுடைய தாதா ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத்து ஹயாத்தாக வேண்டும் என்ற நோக்கத்தோடும், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு ஹயாத்தை தந்திருக்கின்றான், அதற்காக நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் குர்பானி கொடுக்க வேண்டுமே தவிர, பகுமானத்திற்கு எல்லாம் பெரிய பெரிய கடா வாங்கியிருந்தார்கள் என்பதற்காகவோ, பேருக்காகவோ, புகழுக்காகவோ, நல்ல கபாவை போட்டு அடிப்பதற்காகவோ என்று சொன்னாக்கா அது குர்பானி இல்லை, அது நீயத்து சரியில்லை. அப்படிப்பட்ட ஒரு குர்பானி அல்லாஹ்விடத்தில் அந்த நரக நெருப்புக்கும் உங்களுக்கும் தடுக்கை ஆகாது, திரை ஆகாது. எந்த குர்பானியில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கின்றதோ, எந்த குர்பானியை கொண்டு ஏழை எளியோர்கள் திருப்திப்படுகின்றார்களோ அந்த குர்பானி தான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அந்த குர்பானியுடைய இரத்தம் பூமியின் மீது சிந்துவதற்கு முன்னாலே அல்லாஹ்விடத்தில் அந்த குர்பானி அங்கீகாரம் பெறுகின்றது. ஆக இந்த குர்பானி எல்லா பேர்கள் மீதும் கடமை கிடையாது.
சில நிபந்தனைக்கு உட்பட்டவர்கள் மீது தான் kurbani கடமையாகும். முதலாவது நிபந்தனை, 4 நிபந்தனைகளுக்கு உட்பட்டவர் மீது kurbani வாஜிபாகும். முதலாவது நிபந்தனை என்ன என்று சொன்னால் இஸ்லாம். முஸ்லிம் மீது kurbani கடமையாகும். மூமின் மீது kurbani கடமையாகும். காஃபிர்கள் மீது kurbani கடமை அல்ல. எந்த ஒரு காஃபிர் மீதும் kurbani கடமை அல்ல. அந்த காஃபிர் யகூதியாக இருந்தாலும் சரி, நஸ்ரானியாக இருந்தாலும் சரி, முஷ்ரிக்காக இருந்தாலும் சரி, வஹாபியாக இருந்தாலும் சரி, 72 கூட்டங்கள்ல வழிகேடர், 73 கூட்டங்கள்ல 72 வழிகேடர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் இருந்தாலும் சரி, அவர்கள் மீது kurbani கடமை அல்ல. அதுல இந்த வஹாபி இருக்கானே, இவன் பேர ஒரு தரங்கெட்ட மடைய எங்கேயும் கிடையாது. இவன் சவுதி அரேபியாவை ஃபாலோ பண்றான். சவுதி அரேபியாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இன்னைக்கு பெருநாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கான். சவுதி அரேபியாவுக்கு இங்கேயும் 2.5 மணி நேரம் டிஃபரன்ஸ். ஆக இவன் சவுதி, இந்த சவுதி இப்னு சவுதியாரு அவன் வந்து பிரிட்டிஷ் ஏஜென்ட், கொள்ளக்காரன் இப்னு சவுத ரசூல் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் இவங்க பின்பற்றுவது கிடையாது. இப்னு சவுது அவன் ஒரு திருடன், கொள்ளக்காரன், பிரிட்டிஷுடைய ஏஜென்ட். அவனை பின்பற்றேன்னு சொல்றவனும் அவனையும் பின்பற்றுறது இல்லை. இவங்க ஃபார்வர்ட்ல இருக்காங்க. ஏன்னா அங்க ஃபஜருடைய தொழுகை இங்க டைம் படி 8:30 மணிக்கு தான் ஆகுது. இவன் 7 மணிக்கு அவங்க ஃபஜர் தொழுகைக்கு முன்னாடியே இவன் வந்து குர்பானியை கொடுத்துட்டான். இவன் வந்து அதை விட ஃபார்வர்டால போறான். பெற மட்டும் கணக்கா பின்ன சூரிய உதயம் அந்த கணக்கை பத்தி வச்சுட்டு பார்க்க வேண்டியதுதானே. கொஞ்சம் கூட இவங்களுக்கு ஒரு மண்டையில மசாலாவே கிடையாது, ஒரு பகுத்தறிவே கிடையாது. நான் குழப்பிக்கிட்டு அப்படிப்பட்டவர்களுக்கும் அந்த 7 கூட்டுல ஒண்ணு சேர்ந்தாக்கா kurbani ஆகாது. அவங்க மீது kurbani கடமை இல்லை. ஆகவே அவர்களை பற்றி நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம கணக்கு பிரகாரம், அல்லாஹ்வுடைய ஹபீப் சொன்ன பிரகாரம், அல்லாஹ்வுடைய ஹபீப் அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? பிறையை பார்த்து நீங்க வந்து பிறையை பார்த்துக் கொள்ளுங்கள், பிறையை கண்டு நீங்கள் அந்த மாதத்தை கணக்கு பார்த்துக் கொள்ளுங்கள். அதுதான் நபி வழி. மற்ற வழிகள் இருக்கின்றது சும்மா பேரளவு வாய் சவுடால் பேசிக்கொண்டு நபி வழி நபி வழி சொல்லி ஒரு பாயிண்ட கூட இவங்க நபி வழியிலேயே கிடையாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவங்களை விட்டு நம்மை பாதுகாப்பானார். ஆக முதலாவது நிபந்தனை முஸ்லிம்கள் மீது, மூமின்கள் மீது kurbani கடமையாகும். இரண்டாவது நிபந்தனை, அந்த மூமினானவர் முக்கியமாக இருக்க வேண்டும். முக்கியம் என்று சொன்னால் முசாஃபிர் அல்லாதவர், பிரயாணத்தில் டிராவலிங் இல்லாதவர், எந்த ஒரு பிரயாணத்திலோ பயணத்திலோ இல்லாதவர் முக்கியம், முசாஃபிர் அல்லாதவர் மீது kurbani கடமையாகும். மூன்றாவதாக செல்வந்தர், மாலிகுன் நிசாப். மாலிகுன் நிசாப் என்று சொன்னால் சதக்குத்துல் ஃபித்ரு வாஜிப் ஆகும் அளவிற்கு எவரிடத்தில் செல்வம் இருக்கின்றதோ அவர் மீது kurbani வாஜிப் ஆகும். நான்காவது சுதந்திரமானவர், ஒரு அடிமை மீது kurbani வாஜிப் அல்ல. இந்த நான்கு நிபந்தனைக்கு உட்பட்ட ஒவ்வொரு ஆண் மீதும் ஒவ்வொரு பெண் மீதும் kurbani கொடுப்பது வாஜிபாகும். சாதாரண என்ன நடக்குது, வீட்டுல இவர் பேர்ல ஒரு வாட்டி kurbani ஒரு வருஷம், அடுத்த வருஷம் இவர் மனைவி பேர்ல, அடுத்த வருஷம் இவருடைய மக பேர்ல, அடுத்த வருஷம் இவர் மகன் பேர்ல, அந்த மாதிரி kurbani இல்லை. ஒவ்வொரு வருடமும் சாஹிபுல் நிசாப் என்று சொல்லக்கூடிய செல்வந்தர் மீது kurbani வாஜிபாகும். உங்ககிட்ட பொருளாதாரம் பிசினஸ் உடைய செல்வம் இருக்கும் பொழுது நீங்களும் கொடுக்க வேண்டும். உங்கள் மனைவிடத்தில் நகைகள் போன்ற செல்வம் இருந்தால் அவங்களும் கொடுக்க வேண்டும். உங்களுடைய மகனார் ஒரு தனி பிசினஸ் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர் ஒரு செல்வந்தராக இருந்தால் அவர் தனியாக கொடுக்கணும். வீட்டுல 7 பேர் இருந்து 7 பேரும் தனித்தனியா செல்வந்தர்களாக இருந்தால் அந்த 7 பேரும் ஒவ்வொரு வருடமும் kurbani கொடுத்து ஆக வேண்டும். ஆக எவர்கள் செல்வம் இருந்தும் தகுதி இருந்தும் அவர்கள் kurbani கொடுப்பதில்லையோ அவர்களை பற்றி ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை ரிவாயத்து செய்கின்றார்கள். அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றனர், எவர் ஒருவரிடத்தில் தகுதி இருந்தும் செல்வம் இருந்தும் அவர் kurbani கொடுப்பதில்லையோ அவர் எங்கள் ஈத்காவின் பக்கம் நெருங்க வேண்டாம். அவர் எங்களோடு பெருநாள் தொழுகையை தொழ நெருங்க வேண்டாம் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தகுதி ஆக ஒருவர் செல்வம் இருந்தும் தகுதி இருந்தும் ஒருவர் kurbani கொடுக்காத பட்சத்தில் அவர் ஈதுகாவுக்கு அந்த ஈது பெருநாள் தொழுகைக்கு கூட தகுதியற்றவராக ஆகிவிடுகின்றார். அப்படிப்பட்ட தகுதியற்ற பட்டியலில் பட்டியலிருந்து அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம்மை பாதுகாப்பான. வமா அலைனா இல்லல் பலா. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஃபஜ்ர் தொழுகை 5:50க்கும் பெருநாள் தொழுகை 6:50க்கும் நடைபெறும். வெள்ளன சீக்கிரமாக வந்துருங்க.